குடும்பம் குடும்பமாக அதிமுகவில இணைந்த ஐநூறு பேர் அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அதிமுகவின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாக தற்சமயம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய நபர்களே தற்சமயம் பாத்தீங்க அப்படின்னா எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது அழித்தே தீருவேன், அதிமுக எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுகவை நான் உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் பூராமே அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் நேற்று தினம் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் குடும்பம் குடும்பமாக அதிமுகவிலே இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து அரசியல் கட்சிகளுமே மாற்றுக் கட்சியினரை தங்கள் பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அடிப்படையிலே திருவள்ளூர் மாவட்டம் திருவாரூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் மணிகண்டன் அவர்கள் சுமார் ஐநூறு குடும்பங்களுடன் கழக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையேற்று தாய் கழகமான அதிமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே வெளியாகி இருக்கிறது. முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் நன்னிலம் சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையிலே தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நமது அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் அவர்கள். அம்மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சி வெற்றி பெறப் போகிறது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார் டிடிவி தினகரன் அவர்கள். டிடிவி தினகரன் கட்சி இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் அவர்களும் அதே போல ஐநூறு குடும்பங்களுடன் சேர்ந்து நேற்று தினம் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை ஏற்று அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது நம் அனைவருக்குமே தெரியும், மிகப்பெரிய ஒரு தேர்தலாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தேர்தல் அப்படின்னே கூட சொல்லலாம். மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல், கண்டிப்பாக வெற்றி வகை சூடியாக விடக்கூடிய ஒரு தேர்தல் அப்படின்னு தான் சொல்லியாகணும். இப்படிப்பட்ட இந்த தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெறுவதற்குரிய வேலைப்பாடுகளைத்தான் எடப்பாடி பழனிசாமி மிக தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓபிஎஸ் தரப்பினர் இந்த மாதிரி நபர்களை போறாலும் திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் பூராமே அதிமுகவின் பக்கம் தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைச்சிட்டு இருக்காங்க. அதிமுகவிலிருந்து வெளியே போய் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட தாய் கழகமான அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுகவிலே நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டே இருப்பது அதிமுக வெற்றி வாய் வழிவகுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேலையாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்றது மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.